சரவணகுமார் எலும்பியல் துறையில் நிபுணத்துவம் பெற்றவர். கோவையின் ஆர்த்தோ முகமாக விளங்கி வரும் அவரோடு இன்றைக்கு டாக்டர்ஸ் டே வாழ்த்துக்கள் டாக்டர்.
Thank you, thank you.
நம்ம டிவி சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். நீங்கள் நமக்கு இந்த எலும்பு பற்றியும் டாக்டர்ஸ் டே பற்றியும் பேசுங்க.
கண்டிப்பாக. எல்லாருக்கும் வணக்கம். இன்று வந்து உலக டாக்டர்ஸ் டே, உலக மருத்துவர்கள் தினம். மருத்துவங்கிறது ஒரு உன்னதமான தொழில். அது மருத்துவர்கள்ங்கிறவங்க தன்னோட வாழ்க்கையை பூரா மக்களோட நலனுக்காகவும் மக்களோட அவங்களோட கஷ்டத்தை போக்கக்கூடிய, அவங்களோட நோய்களை நீக்கக்கூடிய, உயிரை காப்பாற்றக்கூடிய, அவங்களோட வலியை நீக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க மருத்துவர்கள். ஒரு மருத்துவராக நான் ரொம்ப இதை பெருமைப்படுறேன். ஒரு 5 வயசுலேருந்து மருத்துவராகி கனவாகி அந்த கனவு நனவாகிறதுக்காக ஒரு அரசு பள்ளியில் படித்து மதுரை மருத்துவக் கல்லூரியில் பயின்று மேலை நாடுகளில் பல பட்டங்கள் பெற்று தமிழ்நாடு, India, நம்ம நாட்டுக்காக சர்வீஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஆரம்பித்து இது எங்களோட 20வது வருஷம் முத்தூஸ் மருத்துவமனை. அது எலும்பு முறிவு சிகிச்சையில் இது வரைக்கும் 10 லட்சம் பேருக்கு நாங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கோம். அதுலேயும் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ட்ராமா கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு முறிவு, நம்ம சாலை விபத்துகளில் ஏற்படக்கூடிய விபத்தில் பாதிக்கக்கூடியவங்களுக்கு முழுமையாக சிகிச்சை பெற்று பழைய நிலைமைக்கு ஆயிடுறாங்க. அது மாதிரி ஒரு 5 லட்சம் பேருக்கு சரி பண்ணியிருக்கோம். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் இது வரைக்கும் ஒரு 10,000 பேருக்கு பண்ணியிருக்கோம். அப்புறம் மூட்டு வலியில் அவதிப்படக்கூடிய பெண்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் சரி செய்வதற்கு பலவிதமான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்திருக்கோம். பெயின் மேனேஜ்மெண்ட்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து கூல்டு ஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய pain relief treatment, அப்புறம் பிஆர்பின்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா, அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல் தெரப்பி. இது Coimbatore லேயே ஃபஸ்ட் டைமு நம்ம தொப்புள் கொடியை சுற்றி இருக்கக்கூடிய ஃபேட் பேட்லேருந்து அந்த பெரிசைட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த செல்களை பிரித்து எடுத்து இந்த ஸ்டெம் செல் மூலமாக மூட்டுக்குள்ளே இருக்க காயங்களை சரி பண்ணுறது. இதை முதன்மையாக நம்ம Coimbatore இல் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து மூட்டு வலியால் பாதிக்கக்கூடிய ஆரம்பகட்ட தேய்மானத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ரொம்ப இது உதவியாக இருக்கும். ஸோ இந்த எலும்பூட்டு சிகிச்சையில் நிறைய புதுமையை புகுத்தணும். இந்த உலகத்தர சிகிச்சை வந்து எல்லாத்துக்கும் சேரணுங்கிறதுல இந்த முத்தூஸ் என்றென்றும் போராடும். இன்று அந்த மருத்துவர் தினத்தன்று எல்லா மருத்துவர்களுக்கும் எனது இதயம் கலந்த மருத்துவர் தின நல்வாழ்த்துக்கள்.
அதோட பிசி ராயோட நினைவு நாள் மற்றும் பிறந்த நாள் என்று அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு ரெண்டு வார்த்தைகள்.
ஆக்சுவலாக வந்து டாக்டர்னா யார், ஒரு டாக்டர் எப்படி இருக்கணும், டாக்டரோட ரோல் என்ன, டாக்டர் வந்து எப்படி உயிரை காக்கிறாரு, எப்படி மக்களை காப்பாற்றுறாங்க, மக்களுக்கு எப்படி ஒரு டாக்டர் நடந்துக்கணும்னு முன்னுதாரணமாக இருந்த டாக்டர். அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். அவர் வந்து ஒரு உன்னதமான ஒரு மருத்துவர். அவர் நினைவாகத்தான் இந்த மருத்துவர் தினமே கொண்டாடப்படுகிறது. அந்த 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 உள்ளார்ந்த கருத்துக்களை எடுத்து ஒவ்வொரு மருத்துவரும் இதை உன்னதமாக செய்யும்போது அந்த மருத்துவத்துக்குரிய புனிதத்துவம் கிடைக்கும். இது கடவுள் உருவாக்கக்கூடிய உடலை சரி பண்ணுறதுனால இது மிகவும் ஒரு உலகத்திலே இருக்கக்கூடிய ப்ரொஃபஷன்லேயே ரொம்ப உன்னதமான தொழில் வந்து மருத்துவம்.
சார், 99% மேலே வந்து நீங்கள் இந்த ஆர்த்தோ துறையில் பெருசாக சாதிச்சிருக்கீங்க. 20 ஆண்டுகள், 4 கிளைகள், பல லட்சம் பேர்த்துக்கு நிவாரணம் கொடுத்துருக்கீங்க. இது எப்படி சார்? சாதாரண அடிப்படையிலேருந்து மேலே வந்து ஒரு அரசு பள்ளியில் படித்து ஒரு டாக்டராகி பெரும் வாய்ப்புகள் உங்களுக்கு வெளிநாட்டில் பெரும் வாய்ப்புகள் இருந்துச்சு, பெரும் சம்பளம் இருந்துச்சு, இதெல்லாம் தாண்டி இங்கே வந்திருக்கீங்க. கோயம்புத்தூருக்கு வந்து விபத்துனாலே வந்து முத்தூஸ்ங்கிற அளவுக்கு வந்தால் நிவாரணம் அளிக்கப்படும், சரியாக்கப்படும் என்று ஒரு பரவலாக ஒரு பேச்சும் ஆகி போச்சுங்க. இது எப்படி சார் இந்த சாதனை?
ஆக்சுவலாக ஒரு கிராமப்புறத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில், விவசாய குடும்பத்தில் நம்ம கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வரும்போதே அந்த கஷ்டத்தை கஷ்டமாக அவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து அந்த ஒரு நம்மளை தேடி வர்ற ஒவ்வொரு நோயாளிகளும் அவங்களோட கஷ்டத்தை நம்மளோட கஷ்டமாக நினச்சி பண்ணணும். ப்ளஸ் இந்த சாலை விபத்துங்கிறது வந்துருச்சுன்னா ஒரு திடீர்னு ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விபத்துனாலே அதாவது திடீர்னு வர்றது, நம்மளுக்கு தெரிஞ்சு வராது. ஒரு வியாதினா மெதுவாக வரும், அது செக் பண்ணுவோம், சிம்டம்ஸ் காமிக்கும். ஆனால் இது வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எல்லா ஆக்சிடென்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடந்துடும். இந்த மாதிரி விபத்தினால் பாதிக்கக்கூடிய எலும்பு உடஞ்சி நெஞ்சு வயிற்றுல தலையில் அடிபட்டு மல்டிபிள் இன்ஜுரிஸ் ஆகி இந்த மாதிரி காயங்களாகி ரொம்ப அவதிப்படுறாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப ஆக்டிவ் வர்க்கம். அதாவது ரொம்ப வேலைக்கு போயிட்டு நல்லா ஆக்டிவாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். அந்த குடும்பத்துக்கு அவர் தான் ஒரு வருமானம், அவரோட இன்கம் சோர்ஸாக இருக்கக்கூடியவர். அந்த குடும்பத்தை தலை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடிய குடும்ப தலைவராக குடும்ப உறுப்பினராக இருக்கவங்களுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆகும். நார்மலாக வியாதின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட வரலாம், ஓல்டேஜில் வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம். பட் இந்த ஆக்சிடென்ட்ங்கிறது எப்பயுமே ஆக்டிவாக ரோட்டில் போயிட்டு இருக்கவங்களுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆகும். வேலை செய்கிறவங்க தான் கீழே விழுவாங்க, வேலை செய்கிறவங்க தான் யதார்த்தமாக அந்த மாதிரி விபத்தில் போய் மாட்டுவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் முக்கியமான ஆளாக இருப்பாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆனோடனே அவங்க குடும்பமே பேரலைஸ் ஆயிரும், வருமான இழப்பு, அவர் வலி வேதனை, அதை பார்த்துக்கிறதுக்கு 2 பேர், ஒரு டோட்டலாக ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆனா கூட ஒருத்தர் பார்த்துக்கணும், மீதி 2 பேரும் அவங்கள சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த குடும்பமே நிலை குலைஞ்சு
இயல்பு வாழ்க்கையிலேருந்து மாறிடுது, தலைகீழ மாறிடும்.
அப்படியே நிலை குலைஞ்சிருவாங்க. ஸோ இந்த டயத்தில் வந்து டாக்டரோட ரோல் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
அவங்கள எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி வலி வேதனையிலேருந்து வெளியெடுத்து அவங்க நொறுங்கின எலும்புகளையும் மூட்டுகளையும் சரிப்படுத்தி பழைய நிலைமை கொண்டு வந்து அவங்க நடக்க வச்சு திருப்பி வேலைக்கு கொண்டு போக வைக்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த அந்த குடும்பத்துக்கு ஒரு திருப்பி ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இது நாங்கள் சொல்கிறதே ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப மேஜர் இன்ஜுரிஸ் ஆகி திருப்பி வர்றாங்க இல்லையா, அதே செகண்ட் லைஃப் தான்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ட்ராமாக்கு அப்புறம் ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி இருக்கும். திருப்பி அதை ஒரிஜினலாக கொண்டு வந்து பழைய நிலைமைக்கு வர்றாங்க இல்லையா, ஆமாம், அவங்களுக்கு வந்த பேராபத்து ஒரு சின்ன ஆபத்தோடு முடிஞ்சு அதுவும் சரி செய்யக்கூடிய இதாகும்.
மறுபிறவிங்கிற மாதிரி. சரி
ஒரு சாலை விபத்து வந்து உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதோட நாங்கள் அதில் இருக்க பாசிட்டிவ், நீங்கள் இங்கே உயிரோட வந்துட்டீங்க, உயிரை காப்பாற்றிடுறோம், காலை கையை காப்பாற்றிடுறோம், பழைய நிலைமைக்கு வந்துடுவீங்க, திருப்பி நார்மலாகிடுவீங்க, அதே மாதிரி வந்துடுவீங்கன்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப உற்சாகமாயிருவாங்க. அவங்க குடும்பத்தில் அப்படியே அழுதுட்டு ரொம்ப நிலை குலைஞ்சு வந்தவங்க மனசு கஷ்டத்தோடு இருக்கவங்க ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க.
சார், நிறைய பேர்த்துக்கு நீங்கள் வந்து வறுமையின் பிடியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாத ஃபீஸ் கொடுக்க முடியாதவங்களுக்கு கூட நீங்கள் வந்து வைத்தியம் பார்த்து சரி பண்ணியிருப்பீங்க.
ஆமாம், அது ஆக்சுவலாக மருத்துவங்கிறது பார்த்தீங்கன்னா, மருத்துவம் வந்து இதுக்கு விலை மதிப்பற்றது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு சர்வீஸ். இப்போ ஒரு தாயினோட பாசத்தையும் தந்தையோட பாசத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியுமா?
கண்டிப்பாக
வாங்க முடியாது. அன்பை விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே மாதிரி இது வந்து டாக்டர் கொடுக்குற சர்வீஸுங்கிறது விலை மதிப்பற்றது. ஒரு உயிரை யாராலையும் விலைக்கு வாங்க முடியாது, உடலையும் வாங்க முடியாது, உடலில் உள்ள ஒரு உறுப்புகளை கூட வாங்க முடியாது.
கண்டிப்பாக.
ஒருத்தருக்கு வந்து ஒரு விரலில் விரலோட ஒரு பாகம் இல்லை விரலோட ஒரு நகம் கூட போயிடுச்சுன்னா திருப்பி வராது.
கண்டிப்பாக.
இது கடவுள் ஒரு தடவை தான் ஒரு சான்ஸ் கொடுப்பாரு.
ஆமாம்.
அந்த பாடியை உருவாக்கி முழுசாக கொடுத்து நம்மளை செயல்பட வைக்கிறாரு. இந்த டைமில் வந்து டாக்டரோட ரோலு ஒரு நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 687 பேரை அன்னோன், யாருன்னே தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆனவங்களும் உயிரை காப்பாற்றிருக்கோம்.
ஆமாம். கண்டிப்பாக.
இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்சிடென்ட் ஆகி உடனே வந்தப்போ எல்லாரும் கையில் பணத்தை வச்சுட்டு கீழே விழுக மாட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
விழுந்தவொடனே எல்லார் கையிலும் லட்ச லட்சமாக பணம் இருக்காது, வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கிறது கொஞ்சம் ஒரு சில குறிப்பிட்ட பேராக இருக்கலாம், வசதி வாய்ப்போடு இருக்கவங்க. வசதி வாய்ப்பு இருக்கவங்களுக்கு எந்த மருத்துவமனையிலும் போய் என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், பணம் இருந்தால் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
பட் ஆனால் பணம் இல்லாதவங்களை யார் பார்ப்பா? அதுக்காக அரசு மருத்துவமனைகள் இருக்குது. ஆனால் அரசு மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லை, அந்தளவுக்கு டாக்டர் கொண்டு வர முடியாது. எல்லாருமே அங்கே போனாங்கன்னா அங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தாது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு இடையில ஒரு அரசு மருத்துவமனை முழுசாக ஃப்ரீயாக பண்ணுறாங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அஃபோர்டபுள் அல்ல. இப்போ மீதி யாரெல்லாம் எங்கே போவாங்க?
ஆமாம். கண்டிப்பாக.
ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒருத்தர் வந்து டெல்லியிலேருந்து இங்கே வராரு, ஆக்சிடென்ட் ஆயிடுது, அன்கான்சியஸ் ஆயிடுறாரு. நம்மளை பொறுத்தவரை அவர் அன்னோன் தான். அவர் எவ்வளோ பெரிய ஆனாலும் தான் இங்கே வந்து மயக்கம் போட்டார்னா இங்கே இருக்கிற பக்கத்தில் காப்பாற்ற முடியும் இல்லையா, அங்கே இருக்கிறவங்களால வரவே முடியாது.
கண்டிப்பாக. வர முடியாது. ஆமாம்.
ரெண்டாவது மயக்கம் தெரிஞ்சால் தான் அவர் யாருன்னே கண்டுபிடிக்க முடியும், அன்னோன் ஆயிடுறாரு. ஸோ அன்னோன்கிறது யாரும் இல்லை. அந்த நம்ம கிட்ட வர்றவங்க யாராக இருந்தாலும் ஒரு ஹியூமன் பீயிங், சுய நினைவை இழந்திருக்காங்க, அவன் அன்னோன் கிடையாது.
அதுதான் மருத்துவம் தாண்டி மனிதமும் உள்.
பெரிய பெரிய பணக்காரர்களாக நம்ம கண்டிப்பாக எந்த ஒரு இப்போ நம்ம ரோட்டில் கூட ஆக்சிடென்ட் ஆகும்போது காப்பாற்றுறாங்க. அது மாதிரி அந்த டயத்தில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து அவங்களால முடிஞ்சதை பண்ணி நம்மளால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுறப்ப அவங்களுக்கு பெரிய அது பேருதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆபத்து காலத்துலேயும் விபத்து காலத்துலேயும் அந்த அவங்களோட கஷ்ட காலத்துலேயும் செய்கிறதே உண்மையான உதவி.
கண்டிப்பாக.
அதை வந்து நான் ஆல்வேஸ் சொல்கிறது என்னென்னா, நீடி பீப்புள் தான் ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
வசதியாக இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால எந்த யூஸுமே இல்லை. அது நம்ம சந்தோஷத்துக்காக இல்லை, அது நம்ம வந்து உண்மையிலே நீடி பீப்புள், யாருக்கு உண்மையிலே கஷ்டம், பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
ஆமாம். கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாக.
அது மாதிரி கஷ்டத்தில் கஷ்டப்பட்டு கஷ்டம் வலி வேதனையோடு இருந்து அவங்களோட ரெண்டுமே வலி வேதனை ஒரு பக்கம், இந்த பக்கம் வறுமை, மன கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே சேர்ந்துருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த டயத்தில் இருக்கவங்களும் அவங்கள அந்த மீட் எடுக்கிறதுக்காக நம்ம அவங்கள கேர் பண்ணி பார்க்குறது, நம்ம நல்லபடியாக சர்ஜரி பண்ணி அவங்கள பழைய மாதிரி கொண்டு வர்றது, அது எங்களோட மேக்ஸிமம் எஃபிஷியன்ட் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து பெஸ்ட்டாக கொண்டு வர்றது. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் அந்த ட்ராமா கேர் சர்ஜரிஸில் ஒரு தனித்துவமானது என்னென்னா கீ ஹோல் சர்ஜரின்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
சின்ன சின்ன நுண்குழாய் இருக்கு இல்லையா, ஒரு கீ ஹோல் சர்ஜரி. இப்போ காலில் உடையக்கூடிய எலும்புகள்லாம் ஓப்பன் பண்ணவே மாட்டோம், எந்த எலும்புமே கண்ணிலே பார்க்க மாட்டோம்.
கண்டிப்பாக.
அதை வந்து க்ளோஸ் ரிடக்ஷன் சொல்லுவோம். ஸ்கேன் மூலமாக பார்த்து அதை சரியான முறையில் பொருத்தி அதை இன்டர்னல் ஃபிக்சேஷன் ராடோ பிளேட்டோ வச்சு அதை உடனே பெர்ஃபெக்டாக ஒரிஜினல் பொசிஷன் கொண்டு வந்துடுவோம்.
கண்டிப்பாக சார்.
ஒரு துளி கூட ஒரிஜினலுக்கு மாறாது. அந்த மாதிரி நம்ம அலைன் பண்ணுறப்ப சீக்கிரமாக கூடிரும், பிளட் லாஸ் ஆகாது, தழும்பு இருக்காது, ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே பெயின் இல்லாமல் எந்திரிச்சு நடந்துருவாங்க. அவங்க வேலை சில அளவுக்கு நடந்துருவாங்க. ஒரு 1 month 1.5 மந்த்ஸ்லேயே நல்லா கூடிரும். 3 மந்த்ஸில் கம்ப்ளீட் ஆகி நார்மலாகி வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த எலும்பு திருப்பி கூட வைக்கிறது, மூட்டை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரிஜினல் பொசிஷன் கொண்டு வரதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
இயக்கம் தான் வாழ்க்கை. Movement is life. Life மூமெண்ட்டே இல்லாட்டி லைஃபே இல்லை. இப்போ நம்ம கையும் காலும் இல்லைன்னா அதுக்கு பேர் நம்ம தமிழில் முண்டம்பாங்க. அதாவது என்னென்னா ட்ரங்க்கு தான் வந்து தமிழில்.
ஆமாம். ம்.
இந்த ட்ரங்க்குக்கு வந்து அந்த உயிரை வந்து உயிரை மெயின்டைன் பண்ணுறது லைஃப் சேவிங் ஆர்கன்ஸ் மட்டும் இருக்கும். ஆனால் அது இயக்கிறது கையும் காலுங்க.
கண்டிப்பாக.
இன்ஜினும் வீல் இல்லாமல் வண்டியை என்ன யூஸ்?
ஓடும் அது.
அது மாதிரி.
ஆமாம்.
ஸோ இந்த கையும் காலும் தண்டோடம் இருக்கு இல்லையா, அது வந்து for movement, system of locomotion சொல்லுவோம். இடப்பெயர்ச்சிக்காகவும் மூவ்மெண்ட்டுக்காக கொடுத்தது. Life is movement, movement is life. If there is no movement, no life.
கண்டிப்பாக. கடைசியாங்க sir, அறிவியல் தொழில்நுட்பம் இதெல்லாம் மருத்துவத்தில் இருக்குது. நீங்களும் அந்த தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. அதை தாண்டி ஆன்மீகத்தின் மீதும் உங்களுக்கு பற்று இருக்குது. பெரும்பாலான டாக்டர்ஸில் வந்து அந்த ஆன்மீகம் பற்றி பெருசாக இருக்காது. உங்கள்கிட்ட அந்த ஆன்மீகம் இருக்குது. இது என்ன காரணத்தினால?
ஆக்சுவலாக என்ன, பல இடத்துல பல தருணங்களில் பல நிமிடங்களில் பல கட்டங்களில் நம்மளை கடவுள் உணர்த்துவார்.
கண்டிப்பாக
ஆக்சுவலாக வந்து ஒரு டாக்டராக ஒரு சிம்பிள் லாஜிக் என்னென்னா, ஒரு ஹியூமன் பாடி கரு உருவாகுது. ஒரு விந்தணுவும் அந்த இதுவும் சேர்ந்து ஓவமும் ஸ்பெர்மும் சேர்ந்து ஒரு கரு உருவாகுது, ஜைகோட்டு. அது வந்து அந்த கரு வந்து கருத்தரித்து ஒரு 8 வீக்ஸ் ஆகும்போது ஹார்ட் பம்ப் ஆகுது. அது பம்ப் ஆகி ஒரு முழு குழந்தையாகி ஃபீட்டஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கரு வந்து உள்ளே வளர்ந்து ஒரு முழு உயிர் அதுக்கு வருது. 8 வீக் 8 மந்த்ஸில். 8 மந்த்ஸ்க்கு அப்புறம் அது நல்லா வந்து அப்புறம் கரெக்டான பருவத்தில் வெளியே வருது. இந்த பீரியடில் யாருக்காவது அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, கருப்பாக இருக்குமா சிவப்பாக இருக்குமா, முழுசாக இருக்குமா அறிவாக இருக்குமா, இல்லை அதோட இது எப்படி குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், யாருக்காவது தெரியுமா?
கண்டிப்பாக தெரியாது சார்.
தெரியாது. யார் அதை படைச்சான்? நம்ம படைக்கலை.
கடவுள் தான் படைச்சிருக்கோம்.
நம்ம இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரியே இப்படி இந்த ஒரு குணத்தை உள்ள இப்படி ஹைட்டில் இவ்வளோ சிவப்பாக இப்படி ஒரு குணமுள்ள ஒரு ஆளை கூட்டுவாங்கன்னா யாரால் கூட்ட முடியுமா?
ரோபோவாக தயாரிக்க முடியும், மனிதன் உருவாக்க முடியாது.
இதுக்கு மேலே வந்து கடவுள் தான் இருக்காங்க. என்ன உதாரணம் வேணும்?
கண்டிப்பாங்க சார். பெரிய
அதுவாக எதுவுமே நடக்காது. கடவுள் தான் நம்மளை இயக்குறாரு, கடவுள் தான் நம்மளை படைக்கிறாரு.
மிக எளிதாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க சார். அதாவது ஆண்டாண்டு காலமாக பெரிய சர்ச்சைக்குள்ள விஷயத்தை மிக எளிதாக சொல்லியிருக்கீங்க சார். நீங்கள் மருத்துவம் உங்களுடைய பணி மேலும் சிறக்க இந்த
அது என்ன, அந்த அறிவியலுக்கும் அந்த கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம இவ்வளோ அறிவு எங்கே வந்திருக்கு? ஒரே ஒரு human body, human mind set robot தான் உருவாக்க முடியும், ஹியூமனை உருவாக்க முடியாது.
உருவாக்க முடியாது. ஆமாம் சார்.
ரோபோங்கிறது இது மாதிரி, அது ஒரிஜினல் இல்லை.
ஆமாம், ஒரிஜினல் கிடையாது.
அது நம்ம எதுவுமே நம்ம வாழ்க்கையில், நம்ம ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இப்போ டாக்டராக பார்க்குறோம் இல்லையா, உங்கள் பிறப்பை நீங்கள் நிர்ணயம் பண்ண முடியுமா? நான் இங்கே தான் பிறப்பேன், இப்போ தான் பிறப்பேன், இத்தனை நிமிஷத்தில் பிறப்பேன், முடியாது.
கண்டிப்பாக முடியாது.
உங்கள் இறப்பை நீங்கள் நிர்ணயம் பண்ண முடியுமா?
முடியாது.
உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? உங்க யாருக்கு தெரியும்?
ஒன்றும் யாருக்கு தெரியாது.
தெரியாது. நாளைக்கு என்ன நடக்க போகணும் உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. அடுத்த வருஷம் என்ன நடக்குமோ தெரியுமா? தெரியாது. கடந்த காலம் நம்ம கையில் இல்லை, எதிர்காலம் நம்ம கையில் இல்லை.
அது
இப்போ இருக்கிற நிகழ்காலம் மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது.
அவ்வளோதான்.
அதுதான் உண்மை. கடவுள் தான் நம்மளை இயக்குறாரு.
அடுத்த நொடி என்னன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ இது வந்து ஒரு நிலையற்ற வாழ்க்கை. அது மனித பிறப்புங்கிறது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சாதாரண ஒரு விஷயம். அந்த மனிதனோட பிறப்புக்கும் இறப்புக்கும் நடக்கக்கூடிய அந்த மொமெண்ட்ஸ், அதுதான் லைஃப். அந்த நிமிஷங்கள் தான் லைஃப்.
கண்டிப்பாக.
லைஃப்னு டெஃபினேஷனே அதான். பெர்த்து, மரணம், ஜனனம், மரணம்.
ஆமாம்,
ஜனனம் அந்த உயிர் வருது, அது மெச்சூர்டாகி 5-6 வயசுக்கு அப்புறம் வருது, 18 வயசில் அடல்ட்டு, திருப்பி அடுத்து டிக்ளைன் ஆக ஆரம்பிக்குது, அப்புறம் ஜீரோவாகி முடிஞ்சது.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ ஹியூமன் லைஃபே வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த சயின்ஸால் யாராவது ஏஜ் பண்ணாமல் பார்க்க முடியுமா? எனக்கு ஏஜ் ஆகக்கூடாது, நான் இப்படியே இருக்கணும், பண்ண முடியுமா?
பார்க்க முடியாது, முடியாத விஷயம், சாத்தியமில்லாத விஷயம்.
முடியாது. உங்கள் முடி நரைக்காமல் பார்த்துக்க முடியுமா?
அது எதுவுமே
எனக்கு ஏஜ் ஆகாமல் எனக்கு அப்படியே ஸ்ட்ரென்த்லேயே இருக்கணும், எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹார்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும், எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பண்ண முடியாது.
முடியாது,
அடுத்து மூணாவது, நம்ம உறுப்புகள் 24 உறுப்புகள் உள்ளே இயங்கிட்டு இருக்கு. அது எப்படி இயங்குது நம்மளுக்கு தெரியுமா?
தெரியாது. கண்டிப்பாக
நல்லா இருக்கா இப்போ கரெக்டாக இயங்குதா நமக்கு தெரியுமா? இல்லை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? உங்கள் ஹார்ட்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
முடியாது, முடியாது,
உங்கள் கிட்னியை நல்லா ஃபில்டர் பண்ண வைக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
எதுவுமே நம்ம கையில் இல்லை.
அதாங்க,
எல்லாமே அவர் இயக்குறாரு. இதை புரியாமத்தே சில பேர் பேசியிருக்காங்க.
கண்டிப்பாக.
அந்த வாய் பேசுறதுக்கு கடவுள் ஒரு ரைட் கொடுத்துருக்காங்க, அதை வச்சுட்டு ஏதோ பேசுகிறாங்க.
அதுதாங்க சார். கண்டிப்பாங்க சார். உங்களுடைய மருத்துவத்துறை மேலும் மென்மேலும் வளர பலர் நிவாரணம் அளிக்கவும் உங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே, வணக்கம்.